சங்கரன் கோவிலுக்கு காரிலே சென்று கொண்டிருக்கிறோம். புற்றுமண்ணே மருந்தாகும் அதிசயம் கொண்ட அற்புதமான ஆலயம் சங்கரன்கோவில். சங்கரலிங்கேஸ்வர சாமியும் கோமதி அம்மனும் அருள் புரியும் அற்புதமான அந்த ஆலயத்தை காண்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். கோவிலுக்கு செல்லும் முன்னர் சங்கரன்கோவில் திருக்கோவில் அதன் வரலாற்றை காண்போமா? தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோவிலில் அமைந்துள்ளது சங்கரநாராயணர் கோவில் எனப்படும் சங்கரநயினார் கோவில். இந்த கோவிலின் இறைவன் சங்கரலிங்க சுவாமி, இறைவி கோமதி அம்மன் என்ற ஆவுடையம்மன். உக்கிரபாண்டியன் என்னும் மன்னனால் கட்டப்பட்ட இந்த கோவிலின் தொன்மை கிபி 1022ஆம் ஆண்டு ஆகும். அதாவது அவ்வளவு பழமையான ஆலயமாகும். இந்த கோவிலிலே ஆடி தவசு விழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆமாம், இந்த கோவிலின் வரலாறு என்ன? அதை கொஞ்சம் விரிவாக தெரிந்து கொள்வோமா? ஸ்ரீ கோமதி அம்மன் சிவனை வேண்டி ஊசிமுனை மேலிருந்து தவம் செய்யும் யோகினி. சங்கன் பதுமன் என்ற இரு நாக மன்னர்களிடையே சண்டை மூண்டது. சங்கன் தன் கடவுளான சிவனே அதிக ஆற்றல் உள்ளவர் என்றும், பதுமன் தன் விருப்ப கடவுளான திருமாலே அதிக ஆற்றல் உடையவர் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருவரும் அம்மனிடம் சென்று முறையிட்டனர். சங்கன் பதுமன் மட்டுமின்றி இறைவனின் முழு வடிவத்தை உலக மக்கள் உணர வேண்டும் என அம்மன் சிவனிடம் வேண்ட, அம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் சங்கர நாராயணராக காட்சியளித்தார்கள். கடவுளர் இருவருமே சமம் என்றும் அன்பினாலும் தியாகத்தாலும் மட்டுமே இவர்களை அடைய முடியும் என்றும் சிவனும் திருமாலும் இணைந்த சங்கரநாராயணர் தோற்றத்தால் பக்தர்களுக்கு உணர்த்தப்பட்டது. நாகர் இருவரும் இறைவனை வழிபட்டு கோமதி அம்மனுடன் தங்கினார்கள். நாகங்கள் அம்மனுடன் குடியிருப்பதால் இந்த தேவியை வணங்குவதன் மூலம் பயத்தை போக்கலாம். இங்கு உள்ள புற்றுமண் மிகவும் பிரசித்தி பெற்றது. புற்றுமண்ணை நெற்றியில் திருநீராக எண்ணி பக்தியுடன் பக்தர்கள் இட்டுக்கொள்வார்கள். பாம்பாட்டி சித்தர் இந்த ஊரிலே வாழ்ந்து தேவியின் மகிமைகளை உலகறியச் செய்தார். இவரது சமாதியும் கோவிலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இத்தலம் தென்பாண்டி நாட்டின் பஞ்சபூத தலங்களிலே மண் தலம் ஆகும். மணிக்கிரீவன் என்ற தேவன் பார்வதி தேவியின் சாபத்தால் புன்னைவன காவலராக இருந்தார்.
அதனால் அவர் காவல்காரர் என்று பெயர் பெற்றார். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதருக்கு புன்னைவனத்திலே ஒரு தோட்டம் இருந்தது. அதற்கும் அவரே காவல். தோட்டத்தின் ஒரு பக்கம் புற்றொன்று வளர்ந்தது. அதை ஒரு நாள் அவர் வெட்ட அதிலிருந்து பாம்பின் வாலும் வெட்டுப்பட்டது. அப்போது அவர் புற்றின் பக்கத்தில் சிவலிங்கம் இருப்பதையும் கண்டார். அதே சமயத்தில் உக்கிரபாண்டியன் அடுத்த வனத்தில் வந்திருப்பதை அறிந்து செய்தியை தெரிவிக்க ஓடினார். திருநெல்வேலிக்கு மேலே பொருணையாற்றின் கரையிலுள்ள மணலூரில் அரசாண்டிருந்த உக்கிரபாண்டியர் அடிக்கடி மதுரை சென்று மீனாட்சி அம்மனையும் சொக்கப்பெருமானையும் வழிபாடு செய்யும் வழக்கமுடையவர். காவல்காரர் புற்றை வெட்டி சிவலிங்கத்தை கண்ட அன்று பாண்டியருடைய யானை கொம்பினால் தரையை குத்தி கீழே விழுந்து புரண்டது. பாண்டியர் ஒன்றும் அறியாது செய்வதறியாது திகைத்திருந்த போதுதான் காவல்காரர் ஓடி வந்து அரசிடம் செய்தி தெரிவித்து உடன் வர அழைத்தார். உக்கிரபாண்டிய மன்னர் அவரோடு சென்று புற்றினையும் புற்றிடங்கொண்டாரையும் கூழை வாலினதாக்கிய பாம்பினையும் கண்டார். சங்கரனார் அசரீரியாக ஆணை கொடுக்க பாண்டியர் காடு கெடுத்து நாடாக்கி கோவில் கட்டி சங்கர நயினார் கோவில் ஊரையும் தோற்றுவித்தார். கோவிலில் கோபுரத்தை தாண்டியதும் கோவில் நிர்வாக அலுவலக இடப்புற தூணிலே இந்த காவல்காரர் மணிக்கிருவனுடைய திருவுருவத்தை இப்பொழுதும் காணலாம். அந்த உருவத்தைத்தான் உங்களுக்காக மேலே கொடுத்திருக்கிறேன். பாருங்கள் அன்பர்களே. சித்திரை விழா ஆரம்பமாகும் முன்னால் இந்த காவல்காரருக்கு சிறப்பு வழிபாடு நடத்திய பின்னரே பெரிய கோயிலில் கொடியேற்றம் நிகழும். சங்கரலிங்க பெருமான் திருச்சந்நிதியில் செல்லும் பொழுது பலிபீடம், கொடிமரம் இவற்றை தாண்டியவுடன் தூண்களிலே உக்கிரபாண்டியனையும் உமாபதி சிவாச்சாரியாரையும் காண முடியும். யானை தனது பெரிய கொம்பினால் குத்தியதால் அவ்விடத்தில் உண்டாக்கியிருக்கிற ஊர் பெருங்கோட்டூர் என பெயர் பெற்றது. கோடு என்றால் கொம்பு என்று அர்த்தம். உக்கிரபாண்டியர் கோயில் பூஜைக்கு மிகுந்த நிலங்களை கொடுத்து ஒரு சித்திரை மாதத்திலே யானை மேல் ஏறிக்கொண்டு தாம் இறைவனை காண காரணமாயிருந்த இடமாகிய பெருங்கோட்டூருக்கு போய் யானை பிடிமண் எடுத்து தர கொண்டு வந்து பெருந்திருவிழா நடத்தி மகிழ்ந்தார். இந்த திருவிழா இன்றும் நடைபெறுவதை நாம் காணலாம். தந்தையாகிய தட்சனால் அவமதிக்கப்பட்ட தாட்சாயினி அந்த யாகம் அழியுமாறு சபித்துவிட்டு தட்சன் தனக்கு தந்த உடல் வேண்டாம் என தட்சன் நடத்திய யாகத்தின் தீயிலே எரிந்து போகிறாள். சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்திரர் அந்த யாகத்தை அழித்தார். மனைவி இறந்த வருத்தத்தில் சிவபெருமான் தன் மனைவி தாட்சாயினியின் இறந்த உடலை எடுத்துக்கொண்டு ஊழித்தாண்டவம் ஆடினார். சிவனின் ஆட்டத்தை நிறுத்த விஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தாட்சாயினியின் உடலை 51 துண்டுகளாக வெட்டி வீழ்த்தினார். பிறகு சிவன் சாந்தமானார். சிதறிய தாட்சாயினியின் உடல் பகுதிகள் விழுந்த 51 இடங்கள் பிரதான சக்தி பீடங்களாயின. அந்த உடல் பாகங்களிலிருந்து இரத்தம் சதை பாகங்கள் தெரித்து விழுந்த பகுதிகள் உபசக்தி பீடங்கள் ஆயின. அந்த வகையிலே அம்பிகையின் நெற்றியின் உள்பகுதி, அதாவது குண்டலினி எழும்பி பாம்பு போல படம் விரித்து ஆடும் பகுதியான சகசிராரம் விழுந்த பகுதிதான் சங்கரன் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதி ஆகும். ஸ்ரீ கோமதி அம்மன் கோவில் சங்கரன்கோவில் ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி கோவிலில் உள்புறம் தனி தங்க கொடிமரத்துடன் தனி கோவிலாக கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. தனி நந்தி பலிபீடம் அமைந்துள்ளது. ஸ்ரீ கோமதி அம்மன் அழகே உருவானவளாக ஸ்ரீ சக்கரபீட பஞ்ச பிரம்மாசனத்தின் மேல் வலது இடை நெளித்து வலது கையில் மலர்பானம் மற்றும் பூச்செண்டு ஏந்தியவளாக இடது கையை பூமியை நோக்கி தளர விட்டவளாக இளமங்கை கோலத்திலே புன்னகை பூத்த முகத்துடன் சர்வ அலங்கார பூஜிதையாக கருணை பொங்க காட்சி தருகிறார். மேலும் இது தசமகா வித்யா பீடத்தில் சோடசி பீடமாகும். அன்னை சோடசி ரூபமாக ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியாக காமேஸ்வரியாக காட்சி தருகிறாள். அன்னையின் 4 கரங்களில் பாசம் அங்குசம் வைத்துள்ள மேல் இரு கைகளும் மற்றும் கரும்பு வில்லும் இங்கு அரூபமாக உள்ளன. அவற்றை நாம் கண்களால் காண முடியாது என்றும் தவ வலிமை பெற்ற யோகிகளால் மட்டுமே அவற்றை காண முடியும் என்றும், யாருக்கு அந்த தரிசனம் கிடைக்கப் பெறுகிறதோ அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளும் வசப்படும் என்றும் கூறப்படுகிறது. கோவிலின் முன்புறம் இடது பக்கத்திலே அமைந்திருக்கிறது ஸ்ரீ சௌபாக்கிய விநாயகருடைய சன்னதி. இங்கு தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து இவரை வேண்டிக் கொண்டால் எல்லா விதமான காரிய தடைகளும் விலகும் என்று கூறப்படுகிறது. பிள்ளையாரை வணங்குவோம். அடுத்தாற் போல அருகிலேயே வலது பக்கத்தில் ஸ்ரீ பழனியாண்டவர் சன்னதி என்று முருகப்பெருமான் அருள் புரியும் சன்னதி அமைந்திருக்கிறது. அதையும் ஒரு முறை வணங்கிக் கொள்வோம். இதோ பாருங்கள், முருகப்பெருமான் அருளாட்சி செய்யும் சன்னதி. இங்கு பழனியாண்டவராக காட்சி தருகிறார். கோவிலின் முன் மண்டபத்திலே இந்த சங்கரன் கோவில் சம்பந்தப்பட்ட தெய்வங்களின் ஓவியங்கள் மிக அழகாக வரையப்பட்டுள்ளன. சங்கரலிங்க சுவாமி, சங்கரநாராயண சுவாமி, கோமதி அம்மன் இவர்களுடைய பல்வேறு விதமான தோற்றங்கள் இங்கு அற்புதமாக ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன.
இப்பொழுது கோமதி அன்னையின் பெருமைகளை பற்றி பார்ப்போம். அன்னை பராசக்தி கோமதி அம்பிகை ஹரியும் ஹரனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்த ஸ்ரீ சங்கரநாராயண கோலம் காண இந்த தலத்திலே தவம் இயற்றினாள். ஆடி பௌர்ணமி உத்திராட நட்சத்திர தினத்தில் ஸ்ரீ சங்கரநாராயண தரிசனம் அன்னை கோமதிக்கு கிட்டியது. இதை உணர்த்தும் விதமாக இங்கே ஆடி தபசு பிரம்மோற்சவம் ஆடி மாதத்திலே மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் அன்னை கோமதிக்கு தங்க கொடிமரத்திலே கொடியேற்றம் செய்யப்பட்டு 10 நாட்கள் அன்னையே காலையிலும் மாலையிலும் இரவிலும் வீதி உலா கண்டருள்கிறாள். 11ஆம் நாள் இறைவன் இறைவிக்கு சங்கர நாராயண கோலத்திலே காட்சியளிக்கிறார். மேலும் இது அன்னையின் சகசராரம் விழுந்த ஸ்தலமாகையால் அன்னை இங்கே மகா யோகினியாக தபஸ்வரூபிணியாக காட்சியளிக்கிறாள். அம்பிகை சன்னதியின் முன்பு ஆக்ஞா சர்க்கரம் பதிக்கப்பட்டுள்ளது. இதில் அமர்ந்து பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டிக் கொண்டு பயனடைகிறார்கள். மேலும் மனநிலை சரியில்லாதவர்கள், பேய் பிசாசு மற்றும் துர்ச்சக்தியால் பீடிக்கப்பட்டவர்கள் இந்த சக்கரத்தின் மேல் அமர்ந்து குணமடைந்து செல்வது கண்கூடு. இங்கு அம்பிகையின் புற்றுமண் பிரசாதம் வெகு சிறப்பு. இதை உண்டால் வயிற்றுவலி மற்றும் உடல் வியாதிகள் தீரும் என்பது அநேக பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தை வரம் வேண்டியும் பிரார்த்தனைகள் நடக்கிறது. இங்கேதான் 18 சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. பாம்பாட்டி சித்தர் கோமதி அம்மனை வாழைக்குமரியாகவும் குண்டலினி சக்தியாகவும் பாம்பு வடிவமாகவும் வழிபட்டிருக்கிறார். எனவே காளஹஸ்திக்கு அடுத்தபடியாக இது கால சர்ப்ப தோஷம் போக்கும் ஸ்தலமாகவும் ராகுகேது தோஷம் போக்கும் தலமாகவும் விளங்குகிறது. செவ்வாய் தோஷத்தை நீக்கி திருமணத் தடை அகற்றும் தலமாகவும் இந்த சங்கரன்கோவில் விளங்குகிறது. கோவிலில் ஆறுகால பூஜைகள் நடக்கிறது. சுவாமிக்கு நடக்கும் அத்தனை பூஜை உபசரணைகளும் அம்பிகைக்கும் நடக்கிறது. அம்பிகை கோவிலில் தங்க ஊஞ்சல் உள்ள பள்ளியறை உள்ளது. பள்ளி எழுச்சி முடிந்த பின் முதல் பெரிய தீபாராதனை அம்பிகைக்கே முதலில் நடக்கிறது. ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்றும் கோமதி அம்பிகையின் தங்கரத உலா நடக்கிறது. திங்கட்கிழமை மலர் பாவாடையும், செவ்வாய்க்கிழமை வெள்ளி பாவாடையும், வெள்ளிக்கிழமை தங்க பாவாடையும் அம்பிகைக்கு சார்த்தப்படுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்பிகைக்கு நவாவரண பூஜை நடைபெறுகிறது. தினமும் லலிதா சகஸ்ரநாமம் அர்ச்சனை நடக்கிறது. சிறப்பு நாட்களிலே அம்மனுக்கு சந்தன காப்பு நடக்கிறது. கோமதி அம்மனுக்கு தினமும் காலையிலும் உச்சிவேளையிலும் சாயங்கால பூஜையிலும் இரவு பள்ளியறை பூஜைக்கு முன்பும் 4 வேளைகள் அபிஷேகம் நடக்கிறது. இங்கு தங்கம் வெள்ளி காணிக்கை செலுத்துவதும் முடி காணிக்கையும் மாவிளக்கு போட்டு பிரார்த்தனை செய்வதும் பிரதானமாக உள்ளது.
கோவிலின் தென்பகுதியில் சங்கரலிங்க பெருமான் சன்னதி அமைந்துள்ளது. வடபகுதியில் கோமதி அம்பிகை சன்னதி அமைந்துள்ளது. இந்த இரண்டு சன்னதிகளுக்கும் தனித்தனி கற்பக்கிரகம், அர்த்த மண்டபம், அந்தராள மண்டபம், மணிமண்டபம், மாமண்டபம், பரிவார மண்டபம், சுற்று மண்டபங்கள் இருக்கின்றன. தென்பகுதியில் உள்ள சங்கரலிங்க பெருமான் சன்னதியில் கொடிமரம், பலிபீடம், உத்திராட்ச தொட்டில் ஆகியவை உள்ளன. அதை தாண்டி உள்ளே செல்ல முகப்பில் அதிகார நந்தியும் சுயஜா தேவியும் அமைந்திருக்கின்றார்கள். கீழப்பிரகாரம் வலதுபுற தூணில் இக்கோவிலை கட்டிய உக்கிரபாண்டி அரசன் உருவச்சிலையும் இடதுபுற தூணில் உமாபதி சிவமும் நின்று வணங்கும் கோலத்தில் தோற்றமளிக்கின்றனர். தெற்கு பிரகாரத்தில் சைவ சமய குரவர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருத்தொண்டர் புராணம் இயற்றிய சேக்கிழார் சுவாமிகள், மகாவிஷ்ணு, 63 நாயன்மார்கள், சுரதேவர், காந்தாரி, பிரம்மசக்தி, ஈசசக்தி, குமாரசக்தி, இந்திரசக்தி, சாமுண்டி சக்தி ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். அடுத்து சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி இருக்கிறார். வடக்கு பிரகாரம் தென்பக்கம் ஒரு புற்றில் வன்மீகநாதர் இருக்கிறார். சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் இங்கே உள்ளது. வடப்பக்கம் சனி பகவான், காசி விஸ்வநாதர், பைரவர், துர்காதேவியை காணலாம். கீழ்ப்பிரகாரத்தில் சந்திர சூரியர்கள் உள்ளனர். சங்கர நாராயணர் கோவில் ஒரு அழகிய கோவில். மகாமண்டபத்தை சுற்றி பல திருவுருவங்கள் நான்கு பக்கங்களிலும் செதுக்கப்பட்டிருக்கின்றன. உருவங்கள் சிறிதெனினும் சிற்பச்செறிவு பாராட்டத்தக்கது. துவாரபாலகர், யோக நரசிம்மர், கார்த்தவீரியன், தசகண்ட ராவணன், ஹிரண்ய சம்ஹாரமூர்த்தி, கணபதி, வீணாகாளி, பத்திரகாளி, மாரியாடும் பெருமாள், அகோர வீரபத்திரர், நடராஜர், துவாரபாலகர், ரிஷபாரூடர், உபதேச தட்சிணாமூர்த்தி, ருத்ரமூர்த்தி, ஐமுக பிரம்மா, சிம்மவாகன கணபதி, ஸ்ரீராமர், மன்மதன், வெங்கடாஜலபதி போன்ற தெய்வ திருவுருவங்களின் சிலைகள், சிற்பங்கள் மிக அழகாக அமைந்திருக்கின்றன. எனவே நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ஒரு முறை சங்கர நாராயணர் கோவில் சென்று கோமதி அம்மனையும் சங்கர நாராயணரையும் தரிசனம் செய்து தங்கள் வாழ்வில் உள்ள துன்பங்கள், துயரங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கிக் கொண்டு வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனல் உங்களை வாழ்த்துகிறது. அதற்காக பிரார்த்தனை செய்கிறது.
அன்பர்களே, மறந்து விடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். ஏனென்றால் இதை போல பல உபயோகமான ஆன்மீக தகவல்கள், அரிய அற்புதமான ஆலயங்கள் பற்றிய பதிவுகள், ஜீவசமாதிகள் போன்றவை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தாங்கள் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் அனைத்தும் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.